ஞானி ஃபரீத் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தார். அந்த கிராமத்து மக்களுக்கு ஞானம் என்பது பற்றியும் தெரியாது, ஞானிகளைப் பற்றியும் தெரியாது. சொல்லப்போனால் அது பற்றிய அக்கறை கூட அவர்களுக்கு இருந்தது இல்லை. ஒன்றைப் பற்றிய அறிமுகமே நமக்கு ஏற்பட வழியில்லை என்ற நிலையில் அது பற்றிய உயர்ந்த கருத்தும் நமக்கு ஏற்பட வழியில்லை. அது பற்றிய தாழ்ந்த எண்ணமும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஆனால் எங்கெங்கிருந்தோ பெரிய பெரிய மனிதர்கள் அவரை வந்து சந்திப்பதையும் அடிபணிவதையும் கண்டபோது அந்த இடத்தை சுற்றியிருந்த எளிய கிராமவாசிகள் இவர் ஏதோ ரொம்ப பெரியவர் என்பதை மட்டும் உணர்ந்திருந்தனர். அவர்களது வியப்பை அதிகப்படுத்தும்படியான வேறொரு சம்பவமும் அங்கே நடந்தது. ஒரு நாள் யாத்ரீகர்கள் இருவர் வந்து ஃபரீத்துடன் பேசிவிட்டு போனார்கள். பிற்பாடுதான் தெரிந்தது அவர்கள் இருவரும் மாறு வேடத்தில் வந்தவர்கள் என்பதும், அதில் ஒருவர் சக்கரவர்த்தி அக்பர் என்பதும், வந்த இன்னொருவர் யார் என தெரியவில்லை. அவர் பீர்பாலாக இருக்கலாம், அல்லது தான்சேனாக இருக்கலாம், ராஜா தோடர்மல் அல்லது வேறு யாரோ. ஆக வந்தவர்களில் ஒருவர் அக்பர். முகலாய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியே வந்து காணும் அளவுக்கு அவ்வளவு பெரியவரா இவர்? அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது அவரிடம்? அக்பர் பாதுஷைவை பொறுத்தவரை கலைகளில் அபார நாட்டம் கொண்டவர். அவர் தீராத தேடல் வேட்கை கொண்டவர். ஆற்றல் எங்கிருந்தாலும் சரி, அது இசையோ நாட்டியமோ சங்கீதமோ அல்லது ஆத்ம ஞானமோ எதுவாயினும் சரி, உடனே அது இருக்கும் இடம் தேடி கிளம்பிவிடுவார். தான் மன்னன் என்றறிந்தால் அவர்கள் இயல்பாக இருக்க முடியாது என்பதால் சாதாரண வழிபோக்கனை போல் மாறுவேடம் அணிந்து கொண்டு சென்று அவர்களது திறனை கண்டுகளிப்பார். அந்த வகையில் ஞானி ஃபரீத் பற்றி பலரும் கூறவே எளிமையான உடையில் இயல்பாக வந்து அவரை கண்டு வணங்கினார் மன்னர். அடுத்த முறை மாறுவேடம் இல்லாமல் பகிரங்கமாக வந்து ஃபரீத்துடன் அளவலாவினார். பின்னர் சந்தர்ப்பம் கிடைக்கும் சமயங்களில் எல்லாம் வந்து அவரை சந்தித்தார். அக்பரே நேரில் வந்து கண்டு வணங்குவதால் ஊரார் அவரை பெரிதும் கொண்டாடினர். ஆனால் ஃபரீத் அவற்றை கொஞ்சமும் பொருட்படுத்தவில்லை. அவர் அக்பர் வருகையையே பொருட்படுத்தாதவர். மக்கள் அளிக்கும் மதிப்பை பற்றியோ மரியாதையை பற்றியோ அவருக்கு என்ன கவலை? ஒரு நாள் கிராமத்து மக்கள் கூட்டமாக வந்தார்கள் அவரை பார்க்க. பேரரசர் அக்பர் உங்களிடம் அடிக்கடி வருகிறாரே, நம் கிராமத்து ஏழை மக்களுக்கு அவரிடம் சொல்லி நல்ல வசதிகள் செய்து தரக்கூடாதா என்று கேட்டார்கள். ஆகா, அவசியம் செய்கிறேன் என்றார் ஃபரீத். அக்பர் இங்கு வரும் வரை எதற்காக காத்திருக்க வேண்டும்? நானே நேரில் போய் கேட்டு வருகிறேன் என்று கூறி அன்றே டெல்லிக்கு புறப்பட்டார் அந்த சூஃபி ஞானி. டெல்லியில் அக்பருடைய அரண்மனையில் அவருக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. அக்பருக்கு இவரிடம் அளவற்ற மரியாதை என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் உபசரிப்பு பலமாக இருந்தது. அக்பர் தொழுகையில் இருக்கிறார் என்று அவரிடம் தெரிவிக்கப்பட்டது. ஃபரீத் நேராக அந்த இடத்துக்கே போனார். அங்கே உள்ளே அக்பர் மண்டியிட்டு பிரார்த்தித்து கொண்டிருந்தார். ஞானி நேராக போய் அக்பரின் பின்னால் நின்றார். அதனால் அவர் செய்த பிரார்த்தனை இவரது காதில் தெளிவாக விழுந்தது. கருணை உள்ள இறைவனே, இன்னும் நிறைய செல்வத்தை என் மீது பொழிவீராக, இன்னமும் பெரிய ராஜ்யத்தை எனக்கு அளிப்பீராக, மேலும் ஆரோக்கியத்தை அளிப்பீராக என்றெல்லாம் பிரார்த்தித்து கொண்டிருந்தார் அவர். ஃபரீத் அந்த கணமே அந்த இடத்தை விட்டு நகர ஆரம்பித்தார். அதே சமயம் பிரார்த்தனையை முடித்த அக்பரும் யாரோ அங்கு வந்து போவது கண்டு தலையை திருப்பினார்.
அவரது கண்களில் ஃபரீத் போவது தெரிந்ததும் வியப்பும் மகிழ்ச்சியுமாக ஓடோடி சென்று அவரை வணங்கினார். தமது கிராமத்தில் இருந்து இவ்வளவு தூரம் தன்னை எதற்காக தேடி வந்திருப்பார் என்றறியும் ஆவலுடன், எதற்காக வந்தீர்கள்? அதை சொல்லாமல் ஏன் திரும்பி போகிறீர்கள்? என்று கேட்டார் அக்பர். ஃபரீத் சொன்னார், நீ செல்வந்தன் என்று நினைத்து உன்னிடம் ஏழைகளுக்கென்று சில உதவிகளை கேட்கலாம் என்று வந்தேன். உன் பிரார்த்தனையை கேட்ட பிறகு நீயும் ஒரு ஏழைதான் என்பதை அறிந்து கொண்டேன். எங்கள் கிராமத்து மக்கள் சில வசதிகளை செய்து தருமாறு கேட்டிருந்தார்கள். அதற்காக பொருளுதவி கேட்க எண்ணி உன்னிடம் வந்தேன். நீயோ இன்னும் பொருளும் அதிகாரமும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு இருந்தாய். ஆகவே உன்னிடம் நான் உதவி கேட்பது தகாது. ஏழையிடமே யாசித்தல் கூடாது. உனக்கே இன்னும் பொருள் தேவைப்படுவதால் என் கிராம மக்களிடம் வசூலித்து உனக்கு கொஞ்சம் பணம் அனுப்பி வைக்கிறேன். கிராம மக்களின் கோரிக்கையை பொறுத்தவரை நீயே எந்த கடவுளிடம் கேட்கிறாயோ அவரிடமே நானும் கேட்டுக்கொள்கிறேன். எதற்கு எனக்கும் கடவுளுக்கும் இடையே மூன்றாவது நபரின் மத்தியஸ்தம்? முகலாய மன்னனான அக்பர் தன்னுடைய சுயசரிதையில் இந்த கதையை சொல்லியிருக்கிறார். அத்துடன் அவர் எழுதியுள்ளார், என் வாழ்நாளிலேயே முதன் முறையாக நான் செல்வந்தன் அல்ல என்பதை அந்த கணத்தில் புரிந்து கொண்டேன். என்னிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அது எனக்கு திருப்தி தரவில்லை என்பதையும் இன்னமும் வேண்டும் என்று கடவுளிடம் கேட்டுக்கொண்டிருந்தேன் என்பதையும் உணர்ந்தேன். ஏறக்குறைய தன் உணர்வே இன்றி இறைவனிடம் எப்போதும் எதையாவது கேட்டுக்கொண்டேதான் நான் இருந்துள்ளேன். இதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். வாழ்க்கை கடந்து சென்று கொண்டே உள்ளது. நானோ குப்பை கூளங்களை எல்லாம் எனக்கு வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். நிறையவே பொருள் சேர்த்து விட்டேன் என்றாலும் அவற்றால் எனக்கு எதுவும் தர முடியாது என்பதையும் அவை ஒன்றுமற்றவை என்பதையும் இப்போது உணர்கிறேன். ஏதுமே இல்லாத ஃபரீத் எதையும் இறைவனிடம் யாசிக்கவில்லை. புறத்தோற்றத்தில் பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவர் அகத்தில் அரசனாக இருந்தார். நாட்டின் அரசரான அக்பரோ உள்ளே பிச்சைக்காரனாக இருந்தார். அவருக்குள்ளே இன்னமும் தேவைகள் ஏராளமாக இருந்தன. பணக்காரன் ஏழை இருவருக்குமே தேவைகள் பல உண்டு. இருவரது தேவைகளும் வடிவத்தில் வேறானவையாக இருக்கலாம். ஆனால் உள்ளே இருக்கும் அந்த தேவை அல்லது நிர்பந்தம் ஒரே அளவானதுதான். குறிப்பிட்ட தேவையை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு இறைவனை பிரார்த்திப்பது என்பது நிஜமான சமயத்தன்மை ஆகாது. ஒருவன் மீது செலுத்தும் அன்பு ஒன்றை எதிர்பார்த்ததாக இருக்கும் என்றால் அதை உண்மையான அன்பு என்று எப்படி கூறுவது? பிரதிபலனாக எதையும் எதிர்பாராமல் செலுத்தப்படுவது அல்லவா உண்மையான அன்பு? பேரரசர் அக்பர் மேலும் மேலும் வேண்டும் என்று இறைவனிடம் கேட்டபோது சூஃபி ஞானி ஃபரீத் அவருக்கு அவனுடைய நிலையை எடுத்து காட்டியுள்ளார். இது எப்பேற்பட்ட மூடத்தனம் என்பது பற்றி அவருக்கு விளக்கி உள்ளார். நிஜத்தில் மனதின் நிறைவு என்பது பெறப்படும் எப்பொருளிலும் இல்லை. எந்த பொருளும் ஒரு மனிதனின் மனதை போதும் என்று சொல்ல வைக்கவே முடியாது.